ஜப்பான் என்றாலே டோக்கியோவின் மின்னும் நகர வாழ்க்கையும் அமைதியான கோவில்களும் நினைவுக்கு வரும். ஆனால் இந்த வழக்கமான சுற்றுலா அம்சங்களை தாண்டி ஜப்பான் ஒரு வினோதமான அனுபவத்தையும் வழங்குகிறது. ஹகோனே பகுதியில் அமைந்துள்ள ஓவாகுடானி என்ற எரிமலை பள்ளத்தாக்கு கருப்பு நிற முட்டைகளுக்காக உலகம் முழுவதும் பிரபலமாகி வருகிறது. பூமியிலிருந்து தொடர்ந்து எழும் நீராவி, கொதிக்கும் நிலப்பரப்பு ஆகியவை இந்த இடத்தை தனித்துவமாக மாற்றுகின்றன. இங்கே சாதாரண கோழி முட்டைகள் கந்தகம் நிறைந்த சூடான நீரூற்றில் வேக வைக்கப்பட்டு கருப்பு நிறமாக மாறுகின்றன. இந்த முட்டைகள் குரோ தமாகோ என்று அழைக்கப்படுகின்றன. இந்த கருப்பு முட்டைகளை சாப்பிட்டால் ஆயுள் ஏழு ஆண்டுகள் கூடும் என்ற நம்பிக்கை ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக நிலவி வருகிறது. புத்த மதத் துறவி கோபோ டைசி இவ்விடத்தை வந்தடைந்து மக்களின் ஆரோக்கியத்திற்காக இங்கு வேகவைத்த முட்டைகளை சாப்பிட ஊக்குவித்ததாக புராணம் கூறுகிறது. காலப்போக்கில் அந்த நம்பிக்கை ஒரு கதையாகவும் பாரம்பரியமாகவும் மாறியுள்ளது. ஜப்பான் கலாச்சாரத்தில் ஏழு என்ற எண் அதிர்ஷ்டத்தையும் ஆன்மீக முழுமையையும் குறிக்கும் என்பதால் இந்த நம்பிக்கை மேலும் வலுப்பெற்றது. இன்றும் பலர் இந்த முட்டைகளை நம்பிக்கையோடு சாப்பிடுகிறார்கள்.